ஆமாம், அங்கே அந்த 17வது. ஆமாம், அங்கே ஏறும் கார் கடலை பார்த்தவுடன் கப்பலாக மாறும்.
மீன் ஒன்று.
இது செமையா இருக்கு.
இந்த பறவை மீன் பட்ட போட்டியை
சமூக சேவா நிலையமும் வல்வை உதய சூரியன் கழகமும்
எறும்பு ஒன்று அங்கே பக்கத்திலே பருந்தும் பறந்த வண்ணம் துளை எடு கருவி என்று சொல்லிக் கொள்வார்கள். அவதார் ஹெலிகாப்டர் இலக்கம் 14. ஒரு சிவப்பு எறும்பு. சித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச
கீழே விழுந்து வெடிச்சிட்டு.
அது அப்படி தான்.
இல்லை இல்லை, அது வெடிச்சது சத்தம் கேட்டது.
வெடிச்சது சரியா இல்லை. இது
அருகருகே போர் ஆயுதங்கள் விமானங்களை தாங்கி ஐந்து ஆடி தரையை அடைந்திருக்கின்றது.
விழுந்துட்டு அது ஏற்கனவே வெடிச்சிட்டு கீழே விழுந்துட்டு.
இலக்கம் 14 அவதார் ஹெலிகாப்டர் ஒன்று அங்கே காட்சிப்படுத்தப்பட்டு பறந்த வண்ணம் இருக்கின்றது. அவதார் ஹெலிகாப்டர் இலக்கம் 14. அந்த அவதார் ஹெலிகாப்டருக்குரிய நிறங்கள்
இப்போ ஓடிக்கொண்டிருக்கின்றது. இலக்கம் 13 ட்ரில்லர்.
இலக்கம் 13 ட்ரில்லர் என்று சொல்லப்படுகின்ற தமிழிலே துளை எடு கருவி என்று சொல்லிக் கொள்வார்கள். இது மரத்திலேயும் இருக்கின்றது கையாலே, அதே போன்று மின்சாரத்திலே இயங்குகின்றதும் இருக்கின்றது. அவர்களுக்குரிய அந்த சந்தர்ப்பம் நிறைவடைய தொடர்ந்து இலக்கம் 18 ஒரு சிவப்பு எறும்பு ஒன்று அங்கே பக்கத்திலே பருந்தும் பறந்த வண்ணம் இருக்கின்றது. அது பட்டமல்ல, பறவை மீன் ஒன்று.
இது செமையா இருக்கு.
இந்த பறவை மீன் பட்ட போட்டியை பார்ப்பதற்காக பறந்த வண்ணம் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஏற்பாடு செய்தவர்களும் பறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இலக்கம் 19 பட்ட போட்டி பார்க்க வந்த பறவை மீன் அவர்களுடைய முதலாவது முயற்சி அங்கே வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இலக்கம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தற்கால உலகில் எரிபொருள் வெளியேற்றம், எரிபொருள் பற்றாக்குறை என்பதனை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்யும் படகு வானில் பறந்து கொண்டிருக்கின்றது. ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு. எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படுகின்ற கட்டத்திலும் ஒரு மனித வலுவோடு பறந்து தன்னுடைய அந்த
சமூக சேவா நிலையமும் வல்வை உதய சூரியன் கழகமும் இணைந்து நடாத்தும் வல்வெட்டித்துறை மாபெரும் வினோத விசித்திர சர்வதேச பட்ட போட்டி திருவிழா 2025. ஆமாம், இந்த 2025ஆம் ஆண்டு கூடிய இந்த பட்டப்போட்டி திருவிழாவிலே இதுவரை 25 பட்டங்கள் இங்கே பறக்க விடப்பட்டிருக்கின்றது.
தொடர்ந்தும் பல பட்டங்கள் இங்கே 100க்கு மேற்பட்ட இலக்கங்களை கொண்ட பட்டங்கள் இங்கே இந்த போட்டியிலே பங்கு பெற்ற தாக்குதல் விமானத்தின் பெயர் தான் ஃபைட்டர் ஜெட். இதில் கீழிருந்து வெளிக்கிடும் போது 17 அடியில் காணப்படும் பட்டம் மேலே சென்றவுடன் தனது உருவத்தை மாற்றி இறுதி தாக்குதலை மேற்கொள்ள காத்திருக்கின்றது. இது முற்றுமுழுதாக காற்றின் சக்தியை கொண்டே தனது செயற்பாட்டை மேற்கொள்ளும். 17 அடியிலிருந்து 24 அடியாக தனது உருவத்தை மாற்றிக்கொள்ளும் இந்த பட்டம் ஏறும் பொழுது இருக்கும் உச்சியிலேயே திரும்பவும் அதே உச்சியில் ஏறும். மாற்று விமானத்தின் அருகில் அமைந்துள்ள இரு ஃபேன்களும் விமானம் ஏறிய பின் விமானம்
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பிற்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் 29 ஃபைட்டர் ஜெட் தற்பொழுது பலரையும் அதிசயிக்கக்கூடிய வகையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ஆமாம், அங்கே அந்த 17 அடியாக ஏறிய பட்டம் தற்பொழுது 24 அடியாக அங்கே மாறி குண்டுகளை தாக்கிக் கொண்டிருக்கின்றது.
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு அந்த ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரிப்புக்குரியதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல கோணங்களிலும் பல திசைகளிலும் தனக்குரிய தாக்குதலை செய்த வண்ணம் இருக்கின்றது. இங்கே எங்களது அறிவிப்பாளர் நிலையத்துக்கு கூட ஒரு ஒரு ஏவுகணை வந்து இங்கே எங்களுக்கு ஒரு சலனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே பல வகையிலும் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இலக்கம் 29 நாம் அழகாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
எங்கே ஒருமுறை ஏற்றிய அனைத்து பட்டங்களுக்கும் சேர்த்து பார்வையாளர் ரசிகர்களுக்கு ஒரு கரகோஷம் அளித்து அவர்களை பாராட்டு.
கரகோஷம் இவர்களை உற்சாகப்படுத்தும். அனைவரும் கரகோஷம் செய்து இந்த சர்வதேச போட்டி திருவிழாவை உற்சாகப்படுத்திக் கொள்வோம். இதுவரை 29 பட்டங்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஏற்றி வைக்கப்பட இருப்பது மேலும் ஒரு அதிசயத்துக்குரியது MiG-19 ஏவுகணை தாக்குதல் இலக்கம் 30 தாக்குதல் ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டம் இப்பொழுது பறந்தவுடன் ஏற்கனவே அங்கே ஃபைட்டர் ஜெட் இருக்கின்றது. இரண்டும் அங்கே ஃபைட்டர் ஜெட் ஒரு புறம் தனது தாக்குதலை நிறுத்தி கொண்டு பறந்த வண்ணம் இருக்கின்றது. தற்பொழுது MiG-19 ஏவுகணை தாக்குதல் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே இங்கே ஒரு பிரதான ஒரு சிறப்புக்குரிய ஒரு தொழில்நுட்பம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறதை இங்கே அவர்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கே MiG-19 ஏவுகணை தாக்குதல் இலக்கம் 31. தொடர்ந்து பறக்க விடப்படுவது இலக்கம் 33 உருமாறும் கார்.
ஒரு மாறும் கார் இலக்கம் 33 ஒரு மாறும் கார் இப்பொழுது பறக்க விடப்பட இருக்கின்றது. அதே போன்று மிக்-19 ஏவுகணை தாக்குதல் பறக்க விடுவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டது. இலக்கம் 33 ஒரு மாறும் கார் பறக்கப்படப்பட்டிருக்கின்றது. இலக்கம் 33.
ஆமாம், அங்கே ஏறும் கார் கடலை பார்த்தவுடன் கப்பலாக மாறும். அங்கே மாறிவிட்டது. ஒரு மாறும் கார் ஏறிய பின் கடலை பார்த்து கப்பலாக மாறியுள்ளது.
காராக தரையிலிருந்து ஏவப்பட்ட பட்டம் தற்பொழுது ஒரு அசையும் படகாக மாறியிருக்கின்றது. அது ஒரு விசித்திரமான பட்ட போட்டியாக இருப்பதிலே அதுவும் ஒரு காத்திரமான போட்டியாக இருக்கின்றது. கார் வால் கருப்பு நிறத்திலும் எங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்லை உதய சூரியன் கழகமும் வல்லை விக்னேஸ்வரா சகசம சேவா நிலையம் நடத்துகின்ற போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு பறக்கும் குதிரை வீரன் என்ற ஒரு சித்தரிப்பை மிக அழகாக அந்த ஏற்பாட்டாளர்கள் போட்டியாளர்கள் தயார்படுத்தி சிறப்பாக வீரன் குதிரையிலே பறந்து கொண்டிருப்பது அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அந்த காட்சி பறந்த வண்ணம் இருப்பது அழகை கொடுக்கின்ற ஒரு குளிர்மையான சூழலிலே.
முதல்ல முதலா போட்டோம். பள்ளி ஏறும் போல எனக்கு.
அப்படி எழுத்து எழுத்து போக சரி.
இராட்சத பள்ளி ஒன்று ஏற்றி வைக்கப்பட்டு தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 35 விசித்திர பட்டங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு புள்ளிகள் இடப்பட்டிருக்கின்றன. இன்னும் 100க்கும் மேற்பட்ட பட்டங்கள் அங்கே ஏற்றுவதற்காக தயார் நிலையில் இருக்கின்றன. கால